ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் kozhi வளர்த்துட்ருக்கோம். அதுதான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். அப்படியே முட்டையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கோதுமை போட்டுடலாம். இதுங்க ஃபுல்லாக அங்கங்கே இருக்கும், கொஞ்சம் kozhi தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம போய் தெத்தி விடணும், அப்போ தான் எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் தட்டில் போடுறது வந்து தீனி போட்டுட்ருக்கேன். தரையில் போட்டது வந்து கோதுமை போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ தீனி போட்டிருக்கேன். தீனின்றது நாங்கள் கடையில் தனியாக வாங்கிட்டு வந்து போட்டுறது இது. அதே மாதிரி இந்த தீனின்றது காலையில் ஒரு வேளை போடுவோம். அதே மாதிரி ஈவினிங் அதுங்க கூண்டு உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை போடுவோம். நடுவில் வந்து அரிசி, கோதுமை இந்த மாதிரிலாம் போடுவோம். எங்கள் வீட்டில் கீரைலாம் வளர்க்குறனால அந்த காய்கறிகள், அந்த கீரை அதெல்லாமே வந்து நடுவில் வந்து கோழிங்களுக்கு போடுவோம். சரி, ஓகே, நம்ம முட்டை எடுத்துடலாம். அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஒரு இடத்துல இடுவாங்க. ஒரு kozhi இட்டுட்டு வந்துச்சுன்னா அதே இடத்துல இன்னொரு கோழியும் போய் இட்டு வரும். ஓகே, அந்த முட்டையை பார்த்துட்டு தான் போய் இடுங்களே. ஓகே, இங்கே இடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா கூண்டில் தான் இடுங்க. கொஞ்ச நாள் கூண்டில் தான் இட்டுட்டு வந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இப்போ தான் வந்து எங்கெங்கெல்லாம் நினைக்குதுங்களோ அங்கெல்லாம் இட்டுட்டு வருதுங்க. நம்ம தேடி தான் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு இடத்த மாற்ற கூட செய்யுங்க. ஓகே, இங்கே பாருங்க, இது எப்பவுமே இந்த இடத்துல எப்பவுமே இடுறது தான். இந்த ஓட்டு கீழே இங்கே பாருங்க, எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து அங்கே போகலாம். ஒரு ஒரு நாளைக்கு அது முட்டை பொறுத்து தாங்க. சில கோழிங்க வந்து அழத்துல உட்காந்துக்கோங்க, சில கோழிங்க வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே முட்டையிடுங்க, ஒரு நாள் எல்லாமே அழத்துல உட்காருங்க. ஸோ ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து முட்டை கிடைக்கிறது வந்து வேரி ஆகும். ஓகே, இங்கே ரெண்டு முட்டை இருக்குது, தெரியுதா? இதோ இருக்கு பாருங்க, எடுத்துக்கலாம். ஓகே, அங்கே அங்கே போயிடலாங்க, எப்பவுமே கட்டை கீழே இடும். ஓகே, இங்கே ரெண்டு இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது கூண்டு உள்ள போகலாம். மேக்ஸிமம் வந்து கூண்டில் தான் இட்டுட்டு வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ தான் வெளியிலையும் இடுதுங்க. அது என்னன்னா பழைய kozhi இருந்தது, இப்போ நாங்கள் வந்து புதுசாக கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அழம் பொறிச்சு புது கோழிங்களை உருவாக்கணுமா. அது என்ன பண்ணுதுன்னா அந்த பழைய kozhi வந்து புது கோழிங்களை சேர்க்க மாட்டேங்குது. ஸோ அதனால இதுங்க என்ன பண்ணுது, உள்ளே போய் முட்டை விட பயப்படுதுங்க, அதுங்க தித்துதுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளியில மரத்து கீழே அந்த மாதிரி இடத்துலலாம் இட்டுடுதுங்க. ஓகே, உள்ளேயும் kozhi இருக்கு. ஓகே, இதோ முட்டை இருக்கு. இது என்ன பண்ணுனா ஒரு kozhi இட்டுட்டு போயிடும், இன்னொரு kozhi என்ன பண்ணும், அதுவும் முட்டை இட்டுட்டு அதை அணைச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கவும் செய்யும். ஒரு kozhi ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போடும். அது என்னன்னா ஏற்கனவே போடுற கோழியோட முட்டையும் சேர்த்து அணைச்சிட்டு இது உட்காந்துக்கும், அந்த kozhi இட்டுட்டு வெளியே போயிடும். இவங்கெல்லாம் பாருங்க உட்காந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, வெளியில கூட வராம. இவங்கெல்லாம் அழத்துல உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது முட்டையே இட மாட்டாங்க, அப்படியே சும்மாவே உட்காந்துட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளோ முட்டை கிடைச்சிருக்கு. அது முட்டை கிடைக்கிறது வந்து வேரி ஆகுங்க ஒவ்வொரு நாளுமே. சில அதான் நான் சொன்ன மாதிரி அழத்துல உட்காந்துச்சிங்கன்னா முட்டை இடாதுங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எதுவுமே அழத்துல உட்காராது, எல்லாமே வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு எல்லாம் நிறைய முட்டை கிடைக்கும். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் முட்டை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாட்டுக்கோழியுமே சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
இதோ இங்க பாருங்க, என் கையில காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் தீனி. இது ஒன்றும் இல்லைங்க, கோதுமை, சோளம், இந்த மாதிரி கிரெயின்ஸ்லாம் இருக்குல்ல, மில்லட்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து காய வச்சு அரைச்சது. அப்புறம் வந்து கருவாடு இதெல்லாம் கூட வந்து அரைச்சி பொடி பண்ணது தான் இந்த தீனி. இது வந்து ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த தீனி நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். காலையில் இதோ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு தான் காலையில் இது ஃபுல்லாக ஒன்று போடுவோம். அதே மாதிரி ஈவினிங் இது ஃபுல்லாக ஒன்று போடுவோம். நடுவில் வந்து நான் சொன்ன மாதிரி அரிசி, கோதுமை, கீரை இதெல்லாமே போடுவோம். நான் வீட்டுக்கு சமைக்கும் போது காயெல்லாம் கட் பண்ணுவேன்ல, அந்த மீதி வேஸ்டேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கோழிக்கு தான் போடுவேன். கோழி சாப்பிட்ரும். இப்போ நாங்கள் வச்சிருக்க எல்லா கோழியும் பார்த்தீங்கன்னா siruvadai அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாட்டுக்கோழி. எங்ககிட்ட வந்து கருங்கோழியுமே இருக்குது. இந்த கருங்கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, கருங்கோழி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அழத்தில் உட்காரவே கூடாது. நாங்கள் அது அதுங்க அழத்தில் உட்காந்து நான் பார்த்ததே கிடையாது. மேக்ஸிமம் அது டெய்லியும் முட்டையிடும். முட்டையிடலனாலும் வெளியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கோழி இருக்குல்ல, அதுங்க வந்து அழத்துலேயும் உட்கார வச்சுக்கும். அதாவது கொஞ்ச நாளைக்கு இட்டுட்டே வருங்க. அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ரெஸ்ட் வேணுன்றனால அதுங்க போய் உட்காந்துக்கோங்க. அதுதான் அழம்ன்றேன், வேற எதுவும் இல்லை. அந்த ரெஸ்ட் எடுக்கிறது தான் வந்து நான் அழம் அப்படின்னு சொல்கிறேன். வெயில் காலத்தில் வந்து அதிகமாக ஹீட் இருக்கனால அதுங்களுக்கு வந்து அதிகமாக உடம்பு சரியாமல் போகும். ஸோ அதனால வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இவ்வளோ முட்டை கிடச்சிருக்கு. அதே மாதிரி நான் கோழி வந்து அழ வைப்பேன். அதான் முட்டைலாம் வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கு அழ வைப்பேன். அந்த வீடியோவை நெக்ஸ்ட் உங்களுக்கு போடுறேன். பாய்.